ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சவிதா. மாடி வீட்டிற்கு புதிதாக குடி வந்திருந்தனர் சவிதா குடும்பத்தினர். மாடிப்படி அடிக்கடி ஏறி இறங்க முடியாது, சிரமம்தான், வேறு வழியில்லை. வாடகைக்கு வீடு கிடைத்ததே பெரிய விஷயம் என்று நினைத்தவளாய் மனதில் இருக்கும் கவலையை ஒதுக்கி வைத்து வேலைகளை பார்க்க துவங்கினாள் பார்வதி. வீட்டின் உரிமையாளர் கீழே இருக்கிறார். மிலிட்டரியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். இருவர் மட்டுமே இருக்கின்றனர். வந்து ஒரு வாரமே ஆனதால் இன்னும் அவர்களுடன் பழகவில்லை. அது மட்டும் இல்லாமல் மனதில் பாரமாக அழுத்தும் வேதனையில் யாரிடமும் முகம் கொடுத்து பேசக்கூட பிடிக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் அருமை பெருமையாக சீராட்டி வளர்த்த ஒரே மகள் சவிதா தான். சென்ற ஆண்டு அவள் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. மாப்பிள்ளைக்கு ஐடி கம்பெனியில் வேலை. அவளுக்கு பொருத்தமாக அழகாகவே இருந்தார். மகள் கல்யாணம் முடிந்த சந்தோஷம் பத்து மாதம் கூட நிலைக்கவில்லை. கணவனுடன் ஒத்துப்போக முடியாமல் சண்டையும் சச்சரவுமாக பொழுதை கழித்தவள் ஒரேடியாக பிறந்த வீட்டுக்கு வந்துவிட்டாள். மூன்று மாதமாக அம்மா வீட்டில் இருப்பதை அக்கம் பக்கத்தில் உள்ளோர் ஜாடை மாடையாக பேச பிறகு நேரடியாகவே கேட்க துவங்கினர். பிடிவாதக்காரியான மகளை சமாதானப்படுத்தி அனுப்பவும் முடியவில்லை. மகளுக்கு மேல் பிடிவாதமாக இருக்கும் மருமகனிடம் பேசவும் முடியாமல் பெற்றவர்கள் வேதனையில் துவண்டு போயினர். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட காரணத்திற்காக பிடிக்காத வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது. அக்கம் பக்கத்தினர் கேட்பதற்கெல்லாம் கவலைப்பட முடியாது. பேசாம வீட்டை மாத்துவோம். போற இடத்தில் உன் மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை பார்ப்பதாக சொல்லு. என கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடு. கொஞ்சம் கூட தன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி நினைத்து பார்க்காமல் மாப்பிள்ளையிடம் பிரச்சனை செய்து வீட்டிற்கு வந்திருக்கும் மகளை என்ன சொல்வது? இவள் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறதோ என பெற்றவர்களின் கவலை அதிகமானது. வேலைக்கு கிளம்பிய மகள் முன் வந்தார் அப்பா. சவிதா, மதியத்துக்கு மேல் அம்மாவை அழைச்சிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு வரேன். ஒரு வாரமா தலை சுத்தல் அதிகமாக இருக்குன்னு சொல்றா. செக்கப் பண்ணிட்டு வரோம். நீ வேலை முடிச்சு வந்தா கீழ் வீட்டில் சாவி கொடுத்துட்டு போறோம், வாங்கிக்க. எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. சரிப்பா, நீங்க சாவியை கீழ் வீட்டில் கொடுத்துட்டு போங்க, வாங்கிக்கிறேன். அம்மாவுக்கு ஏதாவது டெஸ்ட் செய்யணும்னு சொன்னாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. ப்ரெஷர் அதிகமாயிடுச்சோ என்னமோ தெரியல. இதுக்கு காரணமே உன் கவலை தான் என்பதை வெளியில் சொல்ல முடியாமல் அங்கிருந்து நகர்ந்தார். மாலை வெளிகேட்டை திறந்து உள்ளே வந்தவள் வாசலில் உட்கார்ந்திருப்பவரை பார்த்து, அங்கிள் சாவி கொடுத்துட்டு போயிருக்காரா அப்பா என கேட்டாள். ஆமாமா, உள்ள வாயேன். நீங்க குடி வந்து ஒரு மாசம் ஆக போகுது, இன்னும் உன்கிட்ட பேசக்கூட இல்லை. வாமா, வந்து உட்காரு, காஃபி குடிச்சிட்டு போகலாம் என்றார். அன்போடு அழைப்பவரிடம் மறுப்பு சொல்ல முடியாமல் வீட்டிற்குள் சென்றார். அவர் உள்ளே போக வீட்டை சுற்றி கண்களை ஓடவிட்டாள். சுத்தமாக இருந்தது. இரண்டு கப்பில் காஃபியுடன் வந்தார். அவளிடம் ஒன்றை கொடுத்துவிட்டு அருகில் உட்கார்ந்தார். அங்கிள், வீட்டில் ஆண்டி இல்லையா? வீட்டில் தான் இருக்கா, ஆனால் அவளுடைய நடமாட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. புருவத்தை உயர்த்தி அவரை பார்த்தாள் சவிதா. நான் இராணுவத்தில் வேலை பார்த்தேன். வருஷத்துக்கு பத்து நாள் விடுமுறை கிடைக்கும். ஊருக்கு வரும் என் மேலே அன்பையும் பாசத்தையும் கொட்டுவா. எனக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வா. நானும் என்னால் முடிஞ்ச வரை அவளை சந்தோஷப்படுத்துவேன். அவளுக்கு பிடிச்ச இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் பிடிச்சதை வாங்கி கொடுப்பேன். இப்படித்தான் எங்கள் இல்லற வாழ்க்கை நடந்தது. ஒரு முறை நான் வரும் சமயம் என்னை வரவேற்க காரில் வந்தவள் விபத்துக்குள்ளாகி சுய நினைவை இழந்துட்டான். எவ்வளவோ வைத்தியம் பார்த்தேன், எதுவும் பலனளிக்கவில்லை.
எட்டு வருஷமா படுக்கையில தான் அவள் வாழ்க்கை. எந்த உணர்வும் இல்லாமல் தன்னை சுற்றி நடப்பதை கூட தெரிஞ்சுக்க முடியாமல் உயிருள்ள ஜடமா இருக்கா. நீங்க சொல்றதை கேட்கும்போது மனசுக்கு கஷ்டமா இருக்கு அங்கிள். கடவுள் உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே. இல்லம்மா, நான் இதை கஷ்டமா நினைக்கல. நாங்க ரெண்டு பேரும் இத்தனை வருஷத்துல ஒன்னா தாம்பத்தியம் நடத்தியது எண்ணி பார்த்தா நாள் கணக்கில் தான் இருக்கும். எங்களுக்குள் ஏற்பட்ட பந்தபாசத்தை என்னால் எப்போதும் மறக்க முடியாதுமா. அவள் உயிரோடு இருக்கும் வரை என் மனைவியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஒரு கணவனா அவளை பாதுகாப்பதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. இது அவள் என் மேல் வச்சிருந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் தருகிற மரியாதை. இதை நான் சுமையாகவே நினைக்கல. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் சவிதா. அப்பா சொன்னார், உன் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறான்னு. கவலைப்படாத, அங்கிருந்தாலும் அவர் மனசு முழுக்க உன்கிட்ட தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரணமானது இல்லை. அவங்களுக்குள் இருக்கும் உண்மையான அன்பும் பாசமும் எங்கிருந்தாலும் அவங்களை இணைச்சு வச்சிடும். கடவுள் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை நிறை குறைகளோடு ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கணும். வீடு திரும்பின சவிதாவின் பெற்றோர். ப்ரெஷர் தான் அதிகம் இருக்குன்னு மாத்திரை எழுதி கொடுத்துருக்காரு டாக்டர். ஓய்வு எடுத்தால் சரியாகிடும் என்று அப்பா சொல்ல அமைதியாக உட்கார்ந்திருந்தாள் அம்மா. இருவரையும் பார்த்தபடி, அப்பா அவர் எட்டு மணிக்கு மேல் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நான் தான் வர சொன்னேன். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசலாம்னு இருக்கோம். இரவு சாப்பாட்டை வெளியே ஆர்டர் பண்ணிடவா என்றாள். மனதில் உற்சாகம் பொங்க, எதுக்கு மாப்பிள்ளைக்கு வெளியே சாப்பாடு சொல்லணும், நான் நிமிஷத்துல செய்திடுவேன் என்று பரபரப்பாக எழுந்தாள் பார்வதி. அம்மா உனக்கு உடம்பு சரியில்லை, ஓய்வெடு என்றாள் சவிதா. இல்லம்மா, அவள் போகட்டும், இனி அவள் உடம்பு தன்னால சரியாகிடும் என்று அப்பா மனதில் நிம்மதி படர அன்போடு மகளை பார்த்தார்.